Mappillai Samba அரிசியில் தோசை செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப்பில் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ரெண்டுமே சேர்க்குறனாலும் சேர்க்கலாம். சேர்த்திங்கன்னா கொஞ்சம் தோசையோட ஒரு மாதிரி களி டேஸ்ட்டு மாதிரி வரும். அதனால் நம்ம இந்த அரிசி சேர்த்தோம்னா தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி வந்து பாரம்பரிய அரிசி வந்து நல்லா ஊறினா தான் அரைப்படும். அதனால நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் இதே அளவில் வந்து நிறைய சேர்க்குறதா இருந்தால் கிரைண்டர்லேயே வந்து நீங்கள் அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் போடுறதா இருந்தால் உளுந்து வந்து தனித்தனியாக போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றா ஊற போட்டேன். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மிக்சியில் இருந்து அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போடுறதுனால மாவு வந்து நல்லா சூடாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சமாக போடுறீங்க, மிக்சியில் தான் அரைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அரிசி உளுந்து எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டிங்கன்னா அது ஊறிட்டே இருக்கும். நம்ம மிக்சியில் போடையில் சூடாகாது, நல்லா ஜில்லுன்னே இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம், இல்லை ஐஸ் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அப்புறம் மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரை மூடி துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம் அதில். இப்போ அதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வரமிளகா சேர்க்குறேன். வரமிளகா போட்டு பொட்டுக்கடலை சட்னி வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சின்ன சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்பயும் போல் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். தோசையாக ஊற்றுறதுனால நம்ம தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். இதுவே நீங்கள் இட்லியாகவும் ஊற்றிக்கலாம் வேணும்னா. இப்போ தோசை மாவு ஊற்றுற அளவுக்கு கொஞ்சம் கரைச்சாச்சு. இப்போ கல் காய வச்சுட்டு தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம்.
நார்மல் தோசை மாதிரியே ஊற்றிக்கலாம். தோசை நல்லா மேலே வந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். வேணும்னா திருப்பி போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான மாப்பிள்ளை சம்பா தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் ஊற்றிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு அருமையான மாப்பிள்ளை சம்பா தோசையும் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதுக்கு சிம்பிளான இந்த தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் சாம்பார், கார சட்னி, தக்காளி சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.